பொறுமையா கூட்டு போங்க, பொறுமையா சைட்ல சைட்ல பார்த்து கூட்டு போங்க. நன்றி நன்றி. அடுத்த ஒரு வேலை வருதுமா, இதோ பெரிய வேலை. ஆமா நான் வரந்துடுறேன். இன்னும் பெரிய வேலை வருது. லெஃப்டா கொஞ்சம் தள்ளிப்போ நவீன, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வர சொல்லு, கொஞ்சம் நெருக்க. அது வேணாம், கொஞ்சம் குட்டியா, பொறுமையா பொறுமையா பொறுமையா. ஓம் சக்தி. அப்படியே திருப்பி கூட்டு போங்க, அப்படியே திருப்பி கூட்டு போங்க. பொறுமையா பொறுமையா இருங்க, முடிட்டோம் முடிட்டோம். அம்மா என்னம்மா நீ ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டியாம்மா நீ? மற்றவங்க எல்லாம் வர தேவையில்ல, என்னம்மா நீங்க? போங்க அடுத்தது. எங்க கூப்பிட்டாங்களா? யாருமே பழம் கொடுக்கல. ஓம் சக்தி. போற போற பொறுமையா பொறுமையா பொறுமையா. நிறுத்து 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 நிறுத்து. ஏம்மா சாமியை பார்க்கணும், வழிவிடு வழிவிடு. சாமியை பா, சாமி வழிவிடுப்பா. ஆ ஆ ஓகே, பொறுமையா நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. மாச இந்த ரெண்டு சைடை கிளியர் பண்ணாதான் அவங்க வேகமா ஓடியாண்டா ரிஸ்க் ஆயிடும். கொஞ்சம் தள்ளி போ சொல்லு, கீழே உட்கார சொல்லு. பாரு அந்த கேட் ஆண்டு இருக்காங்க, அவங்கள வர சொல்லு. தள்ளி உள்ள தள்ளி போ, உள்ள தள்ளி போ. சாமியை பார்க்குற அளவுக்கு வழி விடுங்க. ஆ ஆ கொஞ்சம் தள்ளி வாங்கம்மா. ஆ வடிவேல்ண்ணா கொஞ்சம் வெளியே வாங்கண்ணா, கொஞ்சம் வெளியே வாங்கண்ணா. நான் முருகன் அவரை கொஞ்சம் வெளில அனுப்பு, இப்படி அனுப்புங்க, அவரை வெளில அனுப்புங்க. ஆ சாமி தெரியற அளவுக்கு பார்க்கணும். பொறுமையா பொறுமையாக கூப்பிட்டு போங்க. இந்த right hand side left hand சைடில் கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஆ இவ்வளோ பேர் வராங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க ப்ளீஸ். அம்மா கொஞ்சம் தள்ளி வாங்கம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. வழி விடு வழி விடு, சாமியை பார்க்கணும், வழி விடுங்க.
இங்க சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க. அவங்க பார்க்குற மாதிரி கொஞ்சம் நம்ம இளைஞர்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். தயவு கூர்ந்து அந்த நிகழ்ச்சியை காண வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களை வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். Okay okay. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.